ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாம் தேதி என்னுடைய கேலண்டரில் அந்த பக்கத்தையே காணோம். ஏன்னா நேற்று ஃபுல்லாக எனக்கு செம்ம ஜுரம், எழுந்துக்கவே முடியல, படுத்த படுக்கை ஆகிட்டோம், ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. ஒரே கோல்டு, காஃபு, இருமல், சளி, ஜுரம் பயங்கரமாக ஹெவியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி நல்லா ஆகிட்டேன். நல்லானாலும் இன்றைக்கி பைக் எடுத்துன்னு போனால் வீட்டில் செம்ம திட்டு விழும், இவ்வளோ முடியாமல் படுத்திருந்தா இப்போ போயிருக்கிற அப்படின்னு திட்டுவாங்க. அதனால் நம்ம வீட்டில் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எல்லா கிராமத்துலேயும் ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு ஒரு மரம் இருக்கும், நிறைய மரம் இருக்கும். ஒரு நாலு வீட்டு சேர்ந்த மாதிரி எல்லா பாட்டிங்கெல்லாம் உட்காந்து கதை பேசின்னு இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அதெல்லாம் ரொம்ப குறைஞ்சிடுச்சு. ஏன்னு பார்த்திங்கன்னா யாருமே அது மாதிரி உட்காரத்துக்கு யாருக்கும் ஃபஸ்ட்டு டைம் இல்லை. ஏன் டைம் இல்லைன்னா எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க, வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு பாம்பு வந்தால் கூட அடிக்க கூட இப்போ ஆள் கிடையாது கிராமத்தில், அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனாலும் நம்ம வீட்டில் வந்து தையூரில் பார்த்திங்கன்னா எப்போவுமே பாட்டிங்க எல்லாம் எங்கள் அத்தை வந்து எங்கள் அத்தையை தேடி நிறைய பேர் வருவாங்க. அவங்க ஈக்குவலாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க, பாட்டிங்கெலாம் வருவாங்க. எங்கள் அத்தைக்கு வந்து யார் வந்துட்டாலும் உடனே வந்து டீ போட்டுடணும், அப்படி பால் இல்லைன்னா கருப்பு காப்பினா போட்டு கொடு அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து அவங்க அன்பாக அவங்கள கொடுப்பாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம். அது மாதிரி தான் இன்றைக்கி சரி நம்மளால் வீட்டை விட்டு வெளியே தானே போக முடியல, வீட்லேயே கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த இன்னொரு பாட்டிக்கிட்ட கேட்டேன். அவங்க வந்து வேணாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. டீ மட்டும் அவங்க குடித்தாங்க. நம்ம ராணி ஆயா வந்து இருந்தாங்க. ஆயா நீ சாப்பிட்டியா காலையிலனா? இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் உப்புமா காலையில் செஞ்சது இருந்தது, மறுபடியும் சூடு பண்ணி ஒரு டுவெல் ஓ கிளாக் இருக்கும். அவங்களுக்கு சர்க்கரை வச்சு அவங்களுக்கு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும், சட்னி வந்து அவங்களுக்கு பிடிக்காது. Thank you to all. பாப்பு மறக்காமல்.